போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒண்ணு தெரியுமாங்க? தலையிலிருந்து கட்டாயம் தொடர்ச்சியா ஒவ்வொரு ஆண்டும் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க யாப்பிலக்கணத்துல. அந்த ஏழு தலை இருக்கு இல்லைங்களா? நேரொன்று ஆசிரியர் தலை, நிறையொன்று ஆசிரியர் தலை, இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை என்று ஏழு தலை இருக்குது. ஒண்ணு தலையை கொடுத்துட்டு வாய்ப்பாடை கேட்கிறோம், இல்ல வாய்ப்பாட்டை கொடுத்துட்டு தலையை கேட்கிறோம். இப்ப நம்ம அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ நேர் ஒன்று ஆசிரியர் தலை, இதுக்கு என்னங்க வாய்ப்பாடு? மா முன் நேர் வந்தா நேர் ஒன்று ஆசிரியர் தலை. நிறை ஒன்று ஆசிரியர் தலை, இதுக்கு என்னங்க வாய்ப்பாடு? வில முன் நிறை வந்தா நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இப்ப ரெண்டு தலை முடிஞ்சிச்சு. அடுத்து இயற்சீர் வெண்தலை மூன்றாவது, இதுக்கு என்ன வாய்ப்பாடு? இப்ப மேல சொன்னதை அப்படியே நம்ம ரிவர்ஸ்ல சொல்லணும். மா முன் நிறையும் வில முன் நேரும் வந்தா இயற்சீர் வெண்தலைங்க. அடுத்து வெண்சீர் வெண்தலை, அதுக்கு என்ன வாய்ப்பாடு? காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலை. அடுத்தது கலித்தலை, காய் முன் நிறை வந்தா கலித்தலை. அஞ்சு தலை முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு, ஒன்றிய வஞ்சித்தலை, அதுக்கு என்ன வாய்ப்பாடு? கனி முன் நிறை வந்தா ஒன்றிய வஞ்சித்தலைங்க. கனி முன் நேர் வந்தா ஒன்றாத வஞ்சித்தலை. இவ்வளவுதான். சரி, இது தலையை சொல்லிட்டு வாய்ப்பாடை சொன்னோம். இப்ப வாய்ப்பாட்டை சொல்லிட்டு தலையை சொல்லி பார்க்கலாமா? மாமுன் நேர் வருவது என்ன தலை? நேரொன்று ஆசிரியர் தலை. விலமுன் நிறை வருவது என்ன தலை? நிறை ஒன்று ஆசிரியர் தலை. மாமுன் நிறையும் விலமும் நேரும் வந்தா என்ன தலை? இயற்சீர் வெண்தலை. காய்முன் நேர் வந்தா என்ன தலை? வெண்சீர் வெண்தலை. காய்முன் நிறை வந்தா என்ன? கலித்தலை. கனிமுன் நிறை வந்தா என்ன? ஒன்றிய வஞ்சித்தலை. கனிமுன் நேர் வந்தா என்ன? ஒன்றாத வஞ்சித்தலை. இப்படி தலையை கொடுத்து வாய்ப்பாடை கேட்டாலும் நம்ம சொல்லணும், வாய்ப்பாட்டை கொடுத்துட்டு தலையை கேட்டாலும் சொல்லணும். இந்த காணொலியை மறக்காம பாருங்க. நிச்சயம் உங்களுடைய போட்டித் தேர்வுகள்ல இரண்டு மதிப்பெண் கட்டாயம் இந்த காணொலியை பார்த்தா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.